மண்ணாட்டுக்குது புண்ணாக்கா
தண்ணி தண்ணி நிறுத்துங்க.
மாவாட்டுக்குது.
சின்ன கரைக்கணும்.
கரை கரை நல்லா கட்டி முட்டி இல்லாத
இதுக்கு பேர் கரைக்கிறது இல்லை, ஒரு இது இல்லாம கரைக்கணும். லேடிஸ் வீட்டில் வந்து வலிக்கிறது கரைப்பாங்கல்ல, கட்டி இல்லாம கரைக்கணும்.
நைஸா வைக்கலாம். ஏன்னா
பாட்டி கரைச்சி நல்லா தான் பண்ணாங்க, அதனால தான் நாம இன்னைக்கு இருக்கிறோம்.
வைக்கலாம் எடுத்துடு.
அதெல்லாம் அதில் போட்டுருங்க.
சாணி பார்த்தா நாலு கிலோமீட்டர் அந்த தான் போய் நிற்பாங்க.
சாணி நல்லா வந்து கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பயிர் மாவு, பயிர் மாவு யாராச்சும் கரைக்கிறீங்களா? அவரே கரைக்க வச்சிருவோம்.
ஒருத்தரே கரைக்கணும்,
ம், அதை கொடுத்துருங்க.
அவரே கரைச்சாவே போதும்.
இது வந்து
எல்லாத்தையும் கை வச்சுட்டு
பயிர் மாவுனா இருவிதை தாவரம், அதாவது பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, நரிப்பயிறு, கொள்ளு, துவரை, நம்ம எல்லாமே சேரும்.
ஆ எல்லாம்
நீங்கள் ஏதோ ஒன்றுனாலும் போட்டுக்கலாம், எல்லாம் கலந்து வேணாலும் போட்டுக்கலாம். இந்த ரேஷன் எல்லாம் பருப்பு வாங்கி பூச்சி பிடிச்சமா இருக்கும்ல, அதெல்லாம் அரைச்சி போட்டுக்கலாம்.
ஆ அதில் கரைச்சி ஊற்றிக்கலாம்.
அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இரநூறு லிட்டரில் பத்து கிலோ சாணம், அது வந்து ஒரு கிலோ,
எல்லா வகையும் ஒரு கிலோவா?
மொத்தமாக ஒரு கிலோ.
எல்லாம் சேர்த்து பயிர்.
ஆமாம்.
கலைச்செல்வி மேம் அப்படியே பாருங்க.
ஸோ அதுக்கப்புறம் கரும்பு சர்க்கரை, கரும்பு சர்க்கரை வந்து ஒரு கிலோ,
ஆ அதான் அது இதில் இதில் போடணும்.
நாட்டு சர்க்கரை. ஆமாம்
ஆ ஊற்றி தண்ணி தண்ணி கொஞ்சம் ஊற்றி தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதுன்ட்டு.
ஆமாம், என்ன சுத்தமாக கரைச்சிட்டு தான் அதில் மிக்ஸ் பண்ணணும்.
ஆ கொஞ்சம்
கோமியம் ம் கரைசியை போட்டு மண் கரைச்சி வச்சிருக்காங்க.
இல்லை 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 அது புண்ணாக்கா,
அதுக்கு ஆ ஓகே, கரைக்கும் மேலே
வேப்ப புண்ணாக்கா சார் இது.
இல்லை, மண் மண் நம்ம எந்த நிலத்துக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த நிலத்தோட மண் ஒரு கைப்பிடி மண் அதில் போடணும். அந்த நுண்ணுயிர் வந்து மண்ணோட மண்ணாக சேர்ந்து அப்போ தான் நம்ம மண்ணில் வந்து பரவலாக்கமாகும்.
ஆ
ம் அப்படி கரைச்சிருங்க. அப்படி தனியாக கரைச்சும் நீங்கள் ஊற்றலாம், இல்லை அதுக்குள்ளேயே கரைச்சும் போட்டுக்கலாம்.
அந்த இதுக்கு அது ஒரு இப்படி போதுங்களா?
ஒரு கைப்பிடி போதும். அதுக்கப்புறம் கோமியம், கோமியம் வந்து ஒரு அஞ்சு லிட்டர் ஊற்றினா போதும். உங்கள்கிட்ட இருக்கிறத பொறுத்து ரெண்டு லிட்டர் ஊற்றிக்கலாம், ஏழு லிட்டர் ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. பத்து லிட்டர் ஊற்றலாம்.
ஆ
இதில் தான் நாம் எடுத்து கலக்க போகிறோம். ஆ இரநூறு லிட்டர். இது வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக டெமோ,
அளவு.
எல்லாத்து மேலே தெரிக்காமல் இருக்கட்டும். மொத்தம் முப்பது லிட்டர் அதில் இருக்குது.
ஆ அஞ்சு லிட்ரு போதுமா?
கோமி முப்பது லிட்டரா?
ஆ, அவ்வளோ இல்லை,
ம்.
ஏழு லிட்ரு தானே ஊற்றணும், போதும்.
போதும் போதும் போதும்.
தண்ணி தானே, தண்ணி தானே மீதி?
ஒரு அஞ்சு லிட்டர் போயிருக்கும், போதும். எது?
ஆமாம், தண்ணி தான்,
அதில் இருக்க தண்ணி தானே?
அது தண்ணி.
பூரா தண்ணி தான்.
எப்போ இரநூறு லிட்டர் பேரல் ஊற்றுனீங்கன்னா இரநூறு லிட்டர் தண்ணி ஊற்றக்கூடாது. இது வந்து பொங்கி வரும். ஒரு நூற்றம்பது லிட்டருக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. ஸோ இது நூற்றம்பது லிட்டர் தண்ணி இருக்குது. இப்போ கோமை ஊற்றியாச்சு. அடுத்து சாணத்தை எடுத்து இதில் ஊற்றணும்.
சாணம் சாணம் அதெல்லாம் அதில்.
ரெண்டு பேர் சேர்ந்து.
அதே புள்ளாச்சு.
அது கொஞ்சம் தண்ணி அளவு வச்சாயிடுது. அதுக்கப்புறம் கரும்பு சர்க்கரை,
சர்க்கரை தண்ணி.
அது ஃபுல்லானா கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ,
இவ்வளோ நிறைய ஊற்றக்கூடாது, கட்டாயம் இவ்வளோ நிறைய ஊற்ற, நாளை காலையில் இது பொங்கி கீழே வந்துடும்.
ஒரு முக்கால் ட்ரம்மு ஊற்றினா போதுமா?
ஆமாம்,
சார் எத்தனை நாள் சார் ஊறணும்?
ஆ இது அதுதான். இப்போ இது வந்து என்ன பண்ணணும்னா வலதுபுறமாக கலக்கணும்,
நல்லது.
இடதுபுறமாக கலக்கிடக்கூடாது. வல வலதுபுறமாக தான் கலக்கணும். ஆமாம், அதே மாதிரி கிளாக் வாய்ஸ். ஆமாம், இது வந்து கிளாக் வாய்ஸ் தான் சுத்தம்.
கட்டி விடணுமா?
இது வந்து நிழல்ல வச்சிருக்கணும். உங்களுக்கு இடம் பத்தாதுங்கிறதுக்காக வெயிலில் வச்சிருக்கிறோம். நிழல்ல வச்சு இந்த மாதிரி போட்டு மூடி வச்சிடணும். மூடி சுற்றி ச ஒரு கயிறு போட்டு கட்டி வச்சிடணும். எல்லா பயிருக்கும் தென்னை மரத்துலேருந்து நீங்கள் மல்லித்தலையிலேருந்து வாழையிலிருந்து மாட்டுக்கு நீங்கள் முளம்பில் போடுறீங்க இல்லையா, அதில் எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். நுண்ணுயிர் வந்து அதனுடைய உற்பத்தி வந்து குறைஞ்சிரும். ரொம்ப கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம கலாச்சாரத்தை எல்லாமே கிளாக் வாய்ஸ் தான், ஆன்டி கிளாக்னு நம்ம இல்லவே இல்லை. நீங்கள் சாதாரணமாக ஒரு பைப்பில் தண்ணி திறந்தாங்க கூட நீங்கள் கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா அது கிளாக் வாய்ஸ் தான் சுற்றும். நீங்கள் மோட்டர் போட்டாலும் சரி, அடி பைப்பில் பிடிச்சாலும் சரி, கிளாக் வாய்ஸ் தான் சுற்றும். நீங்கள் எதிர்மறையாக சுற்றுனீங்க அப்படின்னா அந்த நுண்ணுயிரினுடைய உற்பத்தி வந்து கம்மியாயிரும்.
கை.
அதே மாதிரி நீங்கள் தண்ணி